அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்னைக்கு என்னுடைய யூட்யூப் சொந்தங்கள் மற்றும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் இந்த உலகத்தில் வாழும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்தில் வாழும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
மன்மத ஆண்டினை வரவேற்போம். புத்தாண்டின் புதுமைகள் தொடரட்டும். நல்லதையே நினைப்போம், உதவி செய்வோம். நல்லது நடக்க வேண்டும். என் நானிலம் சிறக்க வேண்டும். எல்லோருக்கும் மகிழ்ச்சி பெருக வேண்டும். மனிதநேயம் சிறக்க வேண்டும். இந்த புத்தாண்டை, இந்த புது நாளை, இந்த புது வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம். எத்தனை உறவுகள் நம்மிடம் இருக்கிறதோ அந்த சொந்தங்களை நாம் நேசித்து பாசத்தை பகிர்ந்து எல்லா சகோதர சகோதரிகளையும் என்றுமே உருக்கமான மனதோடு உறவு கொண்டாடி நம் வாழ்க்கையில் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய பிறவி மனித பிறவி. நாம் வாழும் வரை பிறரை துன்புறுத்தாமல், துரோகம் செய்யாமல், ஏமாற்றாமல், மனதில் களவு, கோபம், பகை, பழிவாங்கும் உணர்வு இல்லாமல் உங்கள் மனதில் சாந்தம் நிலவி தெளிவான மனநிலையை உன் புத்திக்கு புகட்டி உன்னுடைய பொன்னான எதிர்காலத்தை வரவேற்று உன் வாழ்க்கை என்னும் பயணத்தில் உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழ எல்லோருக்கும் இலக்கணமாய் வாழ்ந்து காட்டி இறைவன் எப்போதும் உங்களுடன் இருக்க, உங்கள் சந்தோஷம் மேலும் மேலும் அதிகரிக்க, உனக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாமே பனி போல விலகி மகிழ்ச்சியோட ஒளி வீசி உன் எதிர்காலம் சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன். நம்முடைய பிறப்பு மிக மிக அழகானது. கடவுள் வரம் கொடுக்கவில்லை என்று யாரும் வருந்தாதீர்கள். நமக்கு கடவுளே வரமாக கிடைத்தவர்கள்தான் நம்முடைய அம்மா அப்பா. அம்மாவிடம் பாசத்தையும் அப்பாவிடம் நேசத்தையும் கற்றுக்கொண்ட நீ நமது குழந்தை பருவத்தில் நமக்கு ஊன்றுகோலாயிருந்த நம் பெற்றோரை நாம் ஒருபோதும் அவர்கள் வயதான பிறகு அவர்களை தள்ளி வைக்காமல் அவர்களுக்கு நாம் ஒரு ஊன்றுகோலாக இருந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாய் தந்தைக்கு நிழலாக இருந்து காப்பாற்றுவோம். சிறுவயதில் நம் பெற்றோர் நம் கரம் பிடித்து நடைப்பயிற்சி கற்றுக் கொடுத்த பெற்றோரை அவர்கள் தள்ளாடும் வயதில் அவர்கள் கரம் பிடித்து நடப்பவனே நல்ல பிள்ளை. அவனே இப்பிறவியில் செய்த பெரும் பாக்கியவான் ஆவான். நம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் பல வந்தாலும் நம் பாசத்திற்கு என்றுமே முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. இறைவா, நித்தம் நித்தம் நிம்மதி நிறைந்த நெஞ்சோடு நல்ல தூக்கமும் நல்ல முன்னேற்றமும் இந்த வையகத்தில் வாழுவோருக்கு. எங்கள் சிந்தனையில் மகிழ்ச்சி பெருகி சிரிப்பை கொடு இறைவா, உன் விழித்திரையை இன்னருளை இணங்கிடு இவ்வுலகில். தூய எண்ணம் கொண்டே கடவுளின் கருணையில் இன்றும் என் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி செல்வம் செழித்து நேசமான பிரியமான உறவுகளுடன் என்றுமே சந்தோஷமாய் உன் புன்முறுவலோடு நீடோடி வாழ இறைவனிடம் உனக்காக மன்றாடி பிரார்த்திக்கிறேன். என் அன்பு உள்ளங்களே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. இந்த இனிய ஆங்கில புத்தாண்டை 2022 அன்போடு வரவேற்போம். எல்லோரும் ஒரே இனத்தவராய் இணைந்து வாழ்வோம் வாருங்கள். Wish you happy new year. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.